இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இறுதி காலத்திற்கான மரியன்னையின் தீர்க்க தரிசனங்கள் காணொலியின் மூன்றாம் பாகம். முந்தைய காணொலியில் சலைத் மாதா காட்சியின் சுருக்கம், மேரி ஜூலி ஜஹானிக்கு கொடுக்கப்பட்ட காட்சிகளின் சுருக்கம், மேரி மார்டலுக்கு டெல்லியில் கொடுக்கப்பட்ட காட்சிகளின் சுருக்கம் மற்றும் பாத்திமா காட்சிகளின் சுருக்கம் ஆகியவற்றை கண்டோம். இன்றைய காணொலியில் கேரபண்டாலில் கொடுத்த காட்சிகளின் சுருக்கம், அக்கிட்டாவில் கொடுத்த காட்சிகளின் சுருக்கம், மெட்ஜுகோர்ஜேவில் கொடுத்த காட்சிகளின் சுருக்கம் மற்றும் இறுதி காலத்திற்கு தொடர்பான தீர்க்க தரிசனங்கள் எந்தெந்த புனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்பதை பற்றியும் காண்போம். ஐந்தாவது தீர்க்க தரிசன காட்சி ஸ்பெயின் நாட்டிலுள்ள கான்டபரியா மலைகள் நடுவிலுள்ள கேரபண்டால் என்ற மலை பள்ளத்தாக்கு கிராமத்தில் நடந்தது. திருச்சபை பாத்திமாவில் அன்னை அறிவுறுத்தியபடி 3 ரகசியங்களையும் 1960 ஆண்டில் வெளியிடாததால் 1961 ஆண்டு ஜூலை மாதம் 2ஆம் தேதி கேரபண்டாலில் முதன் முதலாக அன்னையின் காட்சி தொடங்கியது. 1961 1965 ஆண்டு வரை ஏறக்குறைய 3000 தடவைக்கு மேலாக அன்னை காட்சி கொடுத்துள்ளார்கள். அதிதூதர் தூய மிக்கேலும் காட்சியில் வந்துள்ளார் மற்றும் பிதாவானவர் பெரிய கண் போன்ற வடிவிலும் காட்சியில் தோன்றியுள்ளார். இந்த காட்சிகள் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நடைபெற்ற ஆண்டுகள் முழுவதும் தொடர்ந்துள்ளது. 12 வயதான கன்ஷிட்டா கான்சலஸ், 11 வயதான மேரி குரூஸ் கான்சலஸ், 12 வயதான ஜெசிந்தா கான்சலஸ் மற்றும் 12 வயதான மேரி லாலி மேசன் என்ற 4 தூய்மையுள்ளம் கொண்ட வயலிலும் பண்ணையிலும் வேலை செய்த குழந்தைகளுக்கு தோன்றினார்கள். இதில் மேரி லாலி மட்டும் இறந்துவிட்டார்கள். மற்ற 3 நபர்களும் இன்றும் உயிருடன் இருக்கின்றார்கள். இவர்கள் நால்வரிடமும் நிறைய தீர்க்க தரிசனங்கள் கொடுக்கப்பட்டது. இக்காட்சிகளின்படி இறுதி காலத்திற்கு முன் 3 நிகழ்வுகள் நடைபெறும். அவை: 1. மனிதர் அனைவருக்கும் ஒரு எச்சரிக்கை அளிக்கப்படும். அதை உலகத்திலுள்ள அனைத்து மக்களும், குழந்தைகள் முதல் பெரியவர் வரை மற்றும் எல்லா மதத்தினரும் அந்த எச்சரிக்கையை உணர்வார்கள். 2. ஒரு பெரிய அதிசயம் கேரபண்டாலில் நடைபெறும். பாத்திமாவில் நடந்தது போல அது நடைபெறும். நாளும் நேரமும் ஆண்டும் கன்ஷிட்டாவுக்கு மட்டும் தெரியும். அது நடைபெறுவதற்கு 8 நாட்களுக்கு முன் அதை அவர் அறிவிப்பார். அப்பொழுது அங்கு செல்பவர்கள் அனைவரும் குணமாவார்கள்.
மூன்றாவது, இவற்றிற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய தண்டனை உலக அனைத்திலும் நிகழும். அது என்ன எச்சரிக்கை, அந்த அதிசயம் நிகழும் நாளின் குறிப்புகள் மற்றும் எந்த விதமான தண்டனை நிகழப்போகிறது மற்றும் வேறு என்ன தீர்க்க தரிசனங்கள் கொடுத்தார்கள் என்பதை வரவிருக்கும் காணொளியில் காணலாம். ஆறாவது காட்சி ஜப்பானில் உள்ள அக்கிட்டா என்ற இடத்தில் ஒரு துறவி கன்னிகைக்கு தீர்க்க தரிசனம் கொடுக்கப்பட்டது. அவர்கள் பெயர் சிஸ்டர் ஆக்னஸ் சாசகாவா. காட்சி கிடைத்த போது அவருக்கு வயது 42. காது கேளாத துறவி அவர். காட்சிக்கு பின் காது கேட்க தொடங்கியது. புத்த மதத்திலிருந்து மதம் மாறி கிறிஸ்தவ மதத்தை தழுவி பின் வயதில் துறவியானவர். இன்றும் உயிரோடு இருக்கிறார். பாத்திமா அதிசயம் நடந்த 56வது வருட நினைவு நாளன்று, அதாவது அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி 1973ஆம் ஆண்டு சிஸ்டர் ஆக்னஸ் சாசகாவாவுக்கு அன்னை தோன்றி தீர்க்க தரிசனம் கொடுத்தார்கள். அந்த தீர்க்க தரிசனத்தை கேட்ட அப்போதைய வத்திக்கானின் விசுவாச கோட்பாடு சபையின் சட்ட தலைவராக இருந்த கர்தினால் ஜோசப் அலாசியஸ் ராட்சிங்கர், அதாவது பின்னாளைய திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட், அக்கிட்டாவில் சிஸ்டர் சாசகாவாவுக்கு கொடுக்கப்பட்டது பாத்திமாவின் மூன்றாவது ரகசியம் என்று உடனடியாக கூறினார். ஏனெனில் ஏற்கனவே பாத்திமாவின் மூன்றாவது முழு ரகசியத்தையும் அவர் படித்து இருந்தார். மற்றும் 1973இலிருந்து 1981 வரை சிஸ்டர் ஆக்னஸ் சாசகாவா இருந்த மடத்திலுள்ள அனைத்து நாடுகளின் அன்னை என்றழைக்கப்பட்ட சுரூபம் 101 முறை கண்ணீர் வடித்தது மற்றும் சுரூபத்தில் அன்னையின் வலது கரத்திலிருந்து பல முறை இரத்தம் வழிந்தது. அகிட்டாவின் தீர்க்க தரிசனத்தையும் ஏன் 101 முறை கண்ணீர் வடித்தார்கள் என்பதையும் அதை எதை குறிக்கிறது என்பதையும் வரப்போகும் காணொளியில் காண்போம். ஏழாவது பாஸ்னியா ஹெர்சகோவினாவில் உள்ள மெட்ஜுகோரேவில் 1981 தொடங்கி இன்று வரை நடந்து கொண்டிருக்கும் காஸ்பா என்ற அமைதியின் அன்னை காட்சிகள். 15-16 வயதிற்குள்ளான Ivan Dragicevic, Ivanka Ivankovic, Jakov Kola, Marija Pavlovic, Mirjana Dragicevic, விக்கா இவாங்கோவிக் என்ற 6 இளம் பிள்ளைகளுக்கு அன்னை காட்சி கொடுத்து 10 தீர்க்க தரிசனங்களை கொடுத்துள்ளார்கள். அவற்றை வெளியிட வேண்டிய நாட்களையும் அறிவித்துள்ளார்கள். மற்றும் அன்னை பாத்திமாவில் தான் தொடங்கியதை மெஜுகோரேவில் முடிப்பேன் என்றும் என்னுடைய மாசற்ற இருதயம் இங்கு வெற்றி பெறும் என்றும் கூறியுள்ளார்கள். அவற்றை பற்றியும் வரப்போகும் காணொளியில் காண்போம். ஆக 1846 தொடங்கி இன்றைய நாள் வரை தொடர்ச்சியாக அன்னை நமக்கு மனம் மாற சொல்லி காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இறுதி காலத்தில் நடக்கப் போகின்றவற்றை அறிவித்து அவற்றிலிருந்து விடுதலை பெறுவதற்காக அன்னை நம்மை எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவு அன்பு நம் மீது இருந்தால் தொடர்ந்து காட்சி கொடுத்து நம்மை மனமாற்றம் அடையும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த 7 தீர்க்க தரிசன காட்சிகளில் மிக குறைந்த வயதை கொண்டவர்கள் பாத்திமா காட்சியின் இரு சிறுவர்கள் பிரான்சிஸ்கோ அண்ட் ஜெசிந்தா. இவர்கள் இருவர் மட்டுமே புனிதர் பட்டம் அடைந்தவர்கள். அன்னை காட்சியின் போது கூறியபடி பிரான்சிஸ்கு காட்சிக்கு பிறகு 2 வருடத்திற்குள், அதாவது 10 வயதில் இறைவனை சென்றடைந்தார். அதேபோல் அன்னை காட்சியில் கூறியபடி ஜசிந்தா காட்சிக்கு பிறகு 3 வருடம் கழித்து தன்னுடைய 9வது வயதில் இறைவனை சென்றடைந்தார். இருவரும் இன்ஃப்ளூயன்சா என்ற நுரையீரல் நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்தனர். இதில் ஜசிந்தா தன்னுடைய அந்த சிறு வயதில் தன்னுடைய வலிகளை கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தார். அன்னை காட்சியின் போது பாவிகள் மனம் திரும்புவதற்காக பரித்தியாகங்கள் செய்ய சொன்னதால் அதற்காக தன்னுடைய நோயின் வேதனையை முழுவதுமாக அனுபவித்து அதை பாவிகள் மனம் மாற வேண்டி ஒப்பு கொடுத்தார். நுரையீரலில் அதிகமாக நீர் சேர்ந்ததால் மூச்சுவிட திணறிய போது ஒரு பெரிய டியூப் போட்டு அந்த நீரை மருத்துவர்கள் வெளியேற்றினார்கள். அந்த டியூப் போடும்போது எந்தவிதமான வலி நிவாரணமோ மயக்க மருந்தோ வேண்டாம் என்று அந்த 9 வயது குழந்தை மறுத்து அந்த வேதனையை பாவிகள் மனம் திருந்த வேண்டியும் உலகில் அமைதி நிலவ வேண்டியும் திருத்தந்தைக்காகவும் ஒப்பு கொடுத்ததாக வரலாறு சொல்கிறது. என்ன ஒரு அன்பு அன்னை மீதும் ஆண்டவர் மீதும் அன்னை சொன்ன வார்த்தைகளின் மீதும். புனிதர் ஆனதில் எந்தவிதமான ஆச்சரியமும் இல்லை. நாமும் நம் வாழ்வில் ஆண்டவர் அனுமதிக்கும் அனைத்து வேதனைகளையும், அது உடல்வாதையோ பண கஷ்டமோ மற்றும் எந்த விதமான வேதனையாக இருந்தாலும் புனித ஜசிந்தாவைப் போல் ஒப்பு கொடுப்போம்.
முக்கியமாக நம் குழந்தைகளுக்கு இவர்களை பற்றி கற்றுக் கொடுப்போம். இவர்கள் இருவரும் அந்த சிறு வயதில் கொண்டிருந்த பக்தி நம்மை பிரமிக்க வைக்கும், நமக்கும் கற்றுக் கொடுக்கும். நம் இளம் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக இவர்களை பற்றி கற்றுக் கொடுப்போம். நம் குழந்தைகளை இந்த இரு புனிதர்களிடமும் ஒப்பு கொடுப்போம். அவர்களைப் போல் நம் பிள்ளைகள் நம் ஆண்டவரிடம் பக்தி கொள்ள வேண்டும் என்று அவர்களிடம் கேட்போம். புனித பிரான்சிஸ்கோ திவ்ய நற்கருணை மீது மிக அதிக பக்தி கொண்டவராக இருந்தார். நிறைய நேரம் திவ்ய நற்கருணை முன் செலவிட்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த 7 தீர்க்க தரிசனங்களை பற்றி விரிவாக பார்த்த பின்பு இந்த 7 காட்சிகளோடு தொடர்பாக சில புனிதர்கள் மற்றும் அருட்தந்தை அருட்சகோதரிகளுக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களையும் காண்போம். அவர்கள் யார் என்று மட்டும் இப்பொழுது காண்போம். 1. திருத்தந்தை 13ஆம் லியோ. 2. புனித பாத்ரே பியோ. 3. புனித ஆன் கேத்ரின் எமிரிக். 4. மதிப்பிற்குரிய அருட்தந்தை கான்ஸ்டன்ட் லூயிஸ் மேரி பெல். 5. குருமடாதிபதி டி சஃபரண்ட். 6. அருட்சகோதரி ஜியானி ராயர். 7. புனித பெர்னதத் சொப்ரியோஸ். 8. ஆசிர்வதிக்கப்பட்ட எலைனா எய்லோ. 9. ஆசிர்வதிக்கப்பட்ட ஆனா மரியா டைகி. 10. அருட்சகோதரி மார்சல் லாங்கோன். அடுத்த காணொலியில் சலேத் மாதா காட்சிகளையும் தீர்க்க தரிசனங்களையும் பற்றி விவரமாக காணத் தொடங்குவோம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். அன்னை காட்சிகளில் சொன்னது போல உலக சமாதானத்திற்காகவும் பாவிகள் மனம் திரும்பவும் திருத்தந்தை மற்றும் அனைத்து குருக்கள் கன்னியர்களுக்காக மிக மிக அதிகமாக ஜெபிப்போம். பொழுதுபோக்கில் நேரம் செலவழிக்காமல் ஜெபத்தில் அதிக கவனம் செலுத்துவோம். அன்னையின் துணையோடு. ஆமேன்.